வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Dhanasekaran tex லைவில் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் ப்ரைஸில் சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அது வியூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கடையில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே காட்டிடுறோம். இது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே சாஃப்ட் சில்க் சாரி. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வருது. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு Whatsapp பண்ணிங்கன்னா போதும். இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft silk border variety soft சில்கில் கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் வருது. இந்த கலரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். இந்த இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே பார்டர் சாஃப்ட் சில்க் சாரி தான். இது எல்லாமே வெறும் எயிட் ஹண்ட்ரட் தான் வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி நியூ கலெக்ஷனாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம Dhanasekaran டெக்ஸில். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலர்ஸ் தான். இதுலேயே கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் ஏற்றி வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரி. இதுதான் இன்றைக்கி நாம் இந்த லைவில் வியூ பார்க்க போகிறோம். இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே இந்த சாரீ நம்ம லைவ் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது பாருங்கள், பட்டு சாரிலேயே சில்வர். இது மட்டும் கலர்ஸ் கிடையாது. பட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரீ. நம்ம Dhanasekaran டெக்ஸ்லேயே மேனுஃபேக்சரிங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு சாரீஸ் தான் வச்சுருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு இதுவே நம்மக்கிட்ட சாம்பிள் தான் பட்டு சாரீ. இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணிங்கன்னா போதும், அந்த சாரியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிருக்குது பாருங்கள். எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகான பட்டு சேலை. இதுலேயும் நம்ம தீபாவளி ஆஃபர் விட்ருக்கோம். நீங்கள் Whatsappல் மெசேஜ் பண்ணிங்கன்னா தீபாவளி ஆஃபரும் நம்ம சொல்லிடுவோம். பாருங்கள், எந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வேணுமோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும். Pink copper and silver zari border எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆர்டின் டிசைனில் உங்களுக்கு சாரியே சைனிங்காக செம்ம லுக்காக இருக்கும். பட்டு சாரீ டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், டிசைனுக்கு ஒரு சாரீ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நீங்கள் பார்டர்லேருந்து டிசைன்லேருந்து எல்லாமே பார்த்துக்கலாம். ரொம்ப அழகான பட்டு சாரீ பார்டரும் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி சில்வர் ஜரியில் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு Whatsapp பண்ணிங்கன்னா போதும். நம்ம இதில் உள்ள கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து
இந்த காலத்தில் ஒன்பது.
இந்த மாதிரி ஒன் சர்வர் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கிப் ஆகி வருது. இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம குயிக்காக சாஃப்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம். அதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். இருக்கிறதுலேயே உங்களுக்கு ஏதோ ஒரு கலெக்ஷன், இப்போ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp போதும். அதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே ஓப்பன் பிக்சர் ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறோம். அது எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ சாரீஸ் நம்ம வச்சுருக்கிறோம். இதுலேயே இது நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரான்ச்சில் தான் பார்த்துருக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரான்ச் இருக்குது. அதுலேருந்துன்னு வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவே பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான். அங்கே என்ன நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். இங்கே பார்க்கறது இல்லாத அதுலேயுமே இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு Whatsapp பண்ணிங்கன்னா போதும். ஒரு சாரினாலும் நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் பார்த்துடலாம். இந்த சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ எவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கணும்னு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் கலர்ஸ் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த தேன் கலர் சாரீ வேணும்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மயில் கலர், மயில் design saree, sky blue colour saree, இந்த மாதிரி டிசைன் வெரைட்டி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டி வச்சுருக்கிறோம். இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். நீங்கள் தீபாவளி ஆஃபர் விலையிலேயே நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுவே நம்மக்கிட்ட சாம்பிள் கலர்ஸ் தான். எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி வச்சுருக்கிறோம். இது எல்லாமே வாங்க இப்போ நம்ம ஓப்பன் வியூவாக பார்க்கலாம். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு சாரியாகவும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதே சொல்ல சொல்ல இன்னைக்கு நம்ம இந்த சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஸ்கிப் ஆகாத நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை பார்த்துமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்க, இந்த சேலை எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றாவே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எங்களுக்கு சேரீ பிடிச்சிருக்குது, எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச சேரீ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஷாப்போட நம்பர் கொடுத்துருக்குறோம். எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் Whatsapp பண்ணிங்கன்னா போதும், அது உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுருவோம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷாப்போட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு சாரினாலும் கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாகவும் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஒரு ஃபாரின்லேயே இருந்தால் கூட நம்மகிட்ட சாரீஸ் ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வசதியாக வச்சுருக்கிறோம். ஃபாரினுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் டு செவன் டேஸில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். நீங்கள் ஒரு ஃபாரின்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட யோசனையே பண்ணாத நம்ம Dhanasekaran டெக்ஸில் நீங்கள் சிங்கிள் சாரீ வேணுன்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஆர்டரே நம்மக்கிட்ட சிங்கிள் சாரீ தான். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃபில் சில்வர் ஜரியில் கேட்டிருக்கிறீங்க. இந்த சாஃப்ட் சில்க் நான் பார்த்து அந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இல்லைனா நீங்கள் Whatsappலேயும் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அதில் சில்வரில் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பி வச்சிடுறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா regular price seven fifty, first eight hundred கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ செவன் ஃபிஃப்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த சேலை வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான், வெறும் அறுநூற்றம்பது ரூபா தான் வருது. யாருக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்குறோம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக வரல. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அந்த சாரீ நாங்கள் உங்களுக்கு அனுப்பிடுறோம். சர்வர் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தெரியுது. எத் எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு அது நான் உங்களுக்கு கலெக்ஷன் ஒன்னே சென்ட் பண்ணிடுறோம். இது பார்த்தீங்கன்னா maroon colour, pink colour zari, உங்களுக்கு ரொம்ப அழகான பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் சாரீ பாருங்கள். பிங்க் கலர் ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடிய பிங்க் கலர் ஜரியிலேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த சாரீ யாருக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். அதோட ஒரு லுக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்கான colour combination, maroon with grey colour, steel grey கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைனு, அழகான கலரு. கலர் பார்த்தீங்கன்னா கலருக்கு மேட்சிங்கு ஜரி ஒர்க்கு ட்ரெண்டிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனு not ஒர்க்கோட உங்களுக்கு சாரீஸ் கிடச்சிரும். எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா நாட் ஒர்க்கோட உங்களுக்கு ரெடி பண்ணி தீபாவளி ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, வெறும் அறுநூற்றம்பது தான் வருது. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் உங்களுக்கு வந்துடும். யாருக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கிளியராக தெரியாதவங்களுக்கு எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுறோம்.
இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஒவ்வொரு கலெக்ஷனாகவே நம்ம பார்க்கலாம். அடுத்து அந்த எல்லோ கலர் சாரீ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஜரியில் பார்த்துருப்போம். இது பிங்க் காப்பர் ஜரி, இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கட் பண்ணி பண்ணிக்கலாமா? நம்ம கிளியராக வரல தான் வீடியோ, ஸ்கிப் பண்ணிட்டு கூட மறுபடியும் போடலாம். இந்த சாஃப்ட் சில்க் சாரீ உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, Whatsapp பண்ணுங்கள். Yellow colour, rose colour zari இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாகவே நம்மக்கிட்ட கிடைக்கும். யாருக்கு உங்களுக்கு கலெக்ஷன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள். கலர்ஸு உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறோம். நம்ம அடுத்த லைவில் கிளியராக வர மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அடுத்த லைவுக்கு நம்ம வரலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். சில்வரில் ஒரு மேம் கேட்டிருந்தீங்க, அது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். கிளியராக தெரிலன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் தெளிவான பிக் ஒன்று அனுப்பிடுறோம்.
தெரியல. இது வீடியோ கொஞ்சம் கிளியராக போடுங்க. ப்ளூராக இருக்கு, தெரியல.
மேம் நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணுங்க மேம், நான் கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுறேன். இந்த சாஃப்ட் சில்க் சாரீ வாங்க. இந்த சில்வர் ஜரி சாரீ ஒரு மேம் கேட்டிருந்தீங்க, அது ஒரே ஒரு சாரீ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லைவ் நாங்கள் ஸ்கிப் பண்ணிடுறோம். நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால தெரியல, அதனால் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு நான் Whatsapp பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே கிடச்சிருக்குது. கான்ட்ராஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸு. முந்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். சேலை ஃபுல்லாகவே கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு தீபாவளி ஆஃபரில் வேணால் நீங்கள் Whatsapp பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலர்ஸ், ஏராளமான சாம்பிள் கலர்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். அடுத்த லைவ்ல நம்ம பார்க்கலாம். இந்த நெட்ஒர்க் ப்ராப்ளம் சரி பண்ணிவிட்டு அடுத்த லைவ் நான் வரேன். பாய்.